காமன்தொட்டி அடுத்த தாசனபுரம் கிராமத்தில் இந்து அறநிலைத்துறைக்கு சொந்தமான கோவில் வளாகத்தில் R S S பயிற்சி கூட்டத்தை அனுமதிக்கக்கூடாது. சார் ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மீறி அனுமதிக்கப்பட்டால் போராட்டம் நடத்துவதாகவும் எச்சரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் காமன்தொட்டி அடுத்த தாசனபுரம் கிராமத்தில் இந்து அறநிலைத்துறைக்கு கீழ் ஸ்ரீ லட்சுமி வெங்கட்ரமண சுவாமி திருக்கோயில் அமைந்துள்ளது. இந்த கோவில் வளாகத்தில் நாளை காலை முதல் R S S அமைப்பு சார்பில் பயிற்சி கூட்டம் நடத்துவதற்கான ஏற்பாடுகள் நடந்து வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள கோவில் வளாகத்தில் R S S கூட்டம் நடத்த அனுமதிக்க கூடாது என ஒசூர் சார் ஆட்சியர் அலுவலகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் செந்தமிழ் தலைமையில் அக்கட்சியினர் இன்று பனிரெண்டு மணி அளவில் மனு அளித்தனர். பின்னர் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளித்த செந்தமிழ், அமைதியாக உள்ள தமிழகத்தில் அமைதி சீர்குலைக்கும் நோக்கில் R S S மற்றும் சங் பரிவார் அமைப்பினர் மத மோதலை உண்டாக்கும் நோக்கில் நடத்தும் கூட்டத்தை அரசு அனுமதிக்கக்கூடாது. மீறி அனுமதித்தால் R S S கூட்டம் நடக்கும் நேரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் முற்றுகை போராட்டத்தை மேற்கொள்வோம் என எச்சரித்தார். அப்போது முன்னாள் மண்டல செயலாளர் போமுநந்தன், சமூக ஊடக மைய மாவட்ட அமைப்பாளர் இளையராஜா, ஒசூர் ஒன்றிய செயலாளர் முத்துக்குமார், வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதி செயலாளர் செம்பட்டி சிவா உள்ளிட்டோரும் உடனிருந்தனர்.
இன்று ஓசூர் சார் ஆட்சியர் அலுவலகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் புகார் மனு ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த மனுவினுடைய விரிவாக்கம் என்னவென்றால், தமிழகம் அமைதி பூங்காவாக விளங்கி கொண்டிருக்கிறது. அந்த அமைதியை சீர்குலைக்கின்ற வகையில், ஒரு மத மோதலை உண்டாக்கின்ற வகையிலும் R S S மற்றும் அதனுடைய சங்குபார் அமைப்புகளும் சேர்ந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் வட்டத்துக்கு உட்பட்ட தோரோப்பள்ளி பஞ்சாயத்து தாசனபுரம் என்ற ஊரில் அமைந்துள்ள லட்சுமண வெங்கடசாம திருக்கோவில் தமிழக அரசின் இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் வருகிறது. இந்த கோவில் வளாகத்தில் பயிற்சி நடத்தப் போகின்றோம் என்ற பெயரில் அந்த இந்துத்துவ சக்திகள், சனாதன சக்திகள் முயற்சி செய்கிறார்கள். நாங்கள் இன்று சாராட்சியரை சந்தித்து அதுக்கு அனுமதி அளிக்கக்கூடாது, இது தமிழக மக்களினுடைய ஒற்றுமையும் அமைதியும் சீர்குலைக்கும், ஒரு மத மோதலை உண்டாக்கும், இதுக்கு தடை விதிக்க வேண்டும் என்றும், அப்படி மீறி அவர்கள் அந்த பயிற்சியை நடத்தினால் விடுதலை சிறுத்தைகள் அந்த பயிற்சி முகாமுக்கு எதிராக முற்றுகை போராட்டம் நடத்துவோம் என்பதையும் மனுவில் குறிப்பிட்டுள்ளோம். இதே மனுவை ஓசூர் உதவி காவல் கண்காணிப்பாளரிடமும் வழங்க இருக்கின்றோம்.
தமிழக அரசு இது போன்ற மத மோதலை உண்டாக்கின்ற அமைப்புகளை கண்காணித்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். பிறப்பின் அடிப்படையில் மனிதனை ஏற்றத்தாழ்வு என்று பிரிக்கின்ற இந்த சனாதன கும்பலினுடைய சதியை விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒருபோதும் வேடிக்கை பார்க்காது. யார் வேடிக்கை பார்த்தாலும் விடுதலை சிறுத்தைகள் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்க மாட்டோம். நாளை நடைபெற அப்படி அந்த பயிற்சி பட்டறை நடந்தால் விடுதலை சிறுத்தைகளுடைய அந்த பயிற்சி பட்டறைக்கான முற்றுகை போராட்டம் தொடரும் என்பதை இந்த செய்தியாளர் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். என்னுடைய பெயர் செந்தமிழ், கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி செயலாளர்.